கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 2 வயது குழந்தை உள்பட 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நடந்த கடந்த சனிக்கிழமை அன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்காமலும் அவர்களை நேரில் சந்திக்க செல்லாமலும் அவசர அவசரமாக கரூரில் இருந்து திருச்சி விமான நிலையத்துக்கு சென்று அங்கிருந்து சென்னை திரும்பினார். விஜயின் இந்த நடவடிக்கை கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் இடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் வெளிப்படையாகவே விஜய் ஏன் சம்பவ இடத்துக்கு வரவில்லை என்று கேள்வி எழுப்ப தொடங்கினர். இதனால் கடந்த 2 நாட்களாக விஜய் வீட்டை விட்டு வெளியே வராமலும் செய்தியாளர்களை சந்திக்காமலும் இருந்து வந்தார். இதனால் பாதுகாப்பு கருதி விஜயின் நீலாங்கரை வீட்டுக்கு துணை ராணுவ படை மற்றும் போலீசார் பாதுகாப்பு படை அதிகரிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் தவெக நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முதல் குற்றவாளியாக கரூர் மாவட்ட செயலாளர், இரண்டாவது குற்றவாளியாக புஸ்ஸி ஆனந்த், மூன்றாவது குற்றவாளியாக சி.டி. நிர்மல்குமார் ஆகியோர் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. கரூர் விபத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 10 லட்சம், காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் நிவாரணம் அளித்துள்ளார். பிரதமர் Modi தரப்பில் 2 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி சார்பாக 1 கோடி ரூபாய் நிதி வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் தனது சார்பில் தலா ரூபாய் 20 லட்சம் வழங்குவதாக அறிவித்துள்ளார். கரூரில் விபத்து நடைபெற்ற இடத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தேமுதிக தலைவர் பிரேமலதா உள்ளிட்டவர்கள் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியது மட்டுமில்லாமல் காயமடைந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். ஆனால் தவெக கூட்டத்திற்கு வந்து உயிரிழந்தவர்களுக்கு தவெக முக்கிய நிர்வாகிகள் யாரும் அஞ்சலியோ ஆறுதலோ தெரிவிக்காதது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் எங்கே என கேள்வி எழுப்பப்பட்டது. கரூரில் சம்பவம் நடைபெற்ற போது அனைத்து தலைவர்களும் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க சென்ற போது தவெக நிர்வாகிகள் மட்டும் சென்னையை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க தவெக நிர்வாகிகள் செல்லும் பட்சத்தில் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட அச்சமான நிலை காரணமாகவே அஞ்சலி செலுத்த செல்லவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தவெக முக்கிய நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க ஆதவ் அர்ஜுனா செல்ல இருப்பதாகவும் அவருக்குரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என தவெகவினர் சார்பாக மனு கொடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்தே கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினரை சந்தித்து தவெக சார்பில் நிதியுதவி வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கரூரில் தமிழக வெற்றி கழக பிரச்சார பரப்புரையில் அப்பாவி மக்கள் உயிர் பலி வாங்கி தப்பி ஓடிய விஜயை கொலை குற்றவாளியை கைது செய் என தமிழ்நாடு மாணவர் சங்கத்தினர் குளித்தலை நாமக்கல் முழுவதும் போஸ்டர் ஒட்டியுள்ளதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் தமிழக அரசை 39 அப்பாவி உயிர்களை பலிவாங்கி தப்பி ஓடிய விஜய் என்கிற அரசியல் தற்குறியை கொலை குற்றவாளி என கைது செய் என்று இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் நாமக்கல் குளித்தலை பகுதியில் திமுக ஆதரவாளர் ஒட்டிய போஸ்டர்களை விஜய் ரசிகர்கள் மற்றும் தவெக தொண்டர்கள் கிழித்து எறிந்து வருகின்றனர். மேலும் நாங்கள் இருக்கும் வரை எங்கள் தலைவர் மீது எவ்வளவு அவதூறுகளை பரப்பினாலும் எங்கள் தலைவரை அவ்வளவு எளிதில் வீழ்த்த விடமாட்டோம் என கூறி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக நீதிபதி தண்டபாணியிடம் சிபிஐ விசாரணை அல்லது குற்றப்புலனாய்வு குழு விசாரணை வேண்டும் என்று தவெக சார்பில் முறையீடு செய்யப்பட்டது. அதன் விசாரணையும் இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பிற்பகல் 2:15 மணிக்கு விசாரணைக்கு வருகிறது. இந்நிலையில் தவெக தலைவர் விஜயை காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் லோக்சபாவின் எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டுள்ளார். இருவருக்கும் இடையே சுமார் 15 நிமிடங்கள் நடந்த கலந்துரையாடலில் சம்பவத்தன்று என்ன நடந்தது என்று ராகுல் காந்தி கேட்டறிந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய்க்கு ஆறுதல் கூறி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை துரிதப்படுத்த ராகுல் காந்தி அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிகிறது. இதனால் நேற்று முழுவதும் தனது வீட்டை விட்டு வெளியே வராத விஜய் ராகுல் காந்தியின் தொலைபேசி அழைப்புக்கு பின்னர் வெளியே வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நீலாங்கரை வீட்டிலிருந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனது காரில் அவசர அவசரமாக சென்னை பட்டினப்பாக்கம் சாலையில் சென்று கொண்டிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் வெளியே செல்வது தொடர்பாக பாதுகாவலர்களிடம் முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கவில்லை. இதனால் விஜயை அவரது பாதுகாவலர்கள் கார்களில் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.